Hi friends, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எவனோ என் அகம் தொட்டுவிட்டான், அத்தியாயம் 12. அன்று காலை எப்பொழுதும் போல் தனது அறையில் அமர்ந்து வேலை பார்த்து கொண்டிருந்தாள் நித்திலா. அப்பொழுது வேகமாக உள்ளே நுழைந்த ஆதித்யன் நுழைந்த வேகத்திலேயே, நித்திலா கமான், வெளியே போக வேண்டியிருக்கு என்று அவளை அழைக்க, எங்கே சார் என்றபடியே எழுந்தவளை பார்த்தவன், சைட்க்கு போகணும், லோட் வந்திருக்கு என்க. திரும்பி வர்றதுக்கு எவ்வளவு மணி நேரம் ஆகும்? அவளுக்கு அவள் பிரச்சனை. மதியமும் அங்கேயே இருக்க நேர்ந்தால் கையோடு லஞ்சை எடுத்து போய்விடலாம் என்று அவள் நினைத்தாள். அப்பா, உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? திரும்பி வர்றதுக்கு ஈவினிங் கூட ஆகலாம். மதியம் லஞ்சை ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நீ மட்டும் கிளம்பி வந்தா போதும். வர்றையா? இதோ வரேன் சார் என்றபடி நோட் பேடையும் பேனாவையும் கையில் எடுத்தவளை பார்த்தவன், ஏய் ஏய், அதெல்லாம் எதுக்கு எடுத்து வைக்கிற என்று கத்தினான். அவனை ஆச்சரியமாக பார்த்தவள், சார் சைட்க்கு போகிறோம், நீங்கள் ஏதாச்சும் சொன்னால் நான் நோட் பண்ணிக்க வேண்டாமா என்று வினவ, அவளை ஒரு மாதிரியாக பார்த்தவன் சரி என்பது போல் தலையாட்ட, மனதிற்குள்ளோ, ஆனாலும் பேபி நீ இவ்வளவு பொறுப்பாக இருக்கக்கூடாது, நானே உன் கூட சேர்ந்து வெளியே சுத்தலாம்ங்கிற நினைப்பில் தான் உன்னை சைட்க்கு கூட்டிட்டு போறேன், இதில் நோட்பேட் வேற என்று நமட்டுச் சிரிப்புடன் நினைத்து கொண்டான். கௌதமிற்கு ஃபோன் பண்ணி ஆஃபீஸை பார்த்து கொள்ளும்படி கூறியவன் அவளை அழைத்து கொண்டு வெளியே வந்தான். இவனை பார்த்ததும் கார் டிரைவர் ஓடிவர அவரை வேண்டாம் என்று மறுத்தபடி தானே காரை எடுத்தான். பின் சீட்டில் அமரப்போனவளை திரும்பி பார்த்து முறைத்தவன், முன்னாடி வந்து உட்காரு என்க. இல்லை சார், நான் பின்னாடியே உட்கார்ந்துக்கிறேன் என்று மறுத்தாள். அவளுக்கோ ஒரு அந்நிய ஆடவனின் அருகில் அமர்ந்து செல்ல விருப்பமில்லை. அவனுக்கோ அவளுக்கு மட்டுமே உரிமையான இடத்தில் அவள் அமராமல் யாரோ போல் பின்னாடி போய் அமருவது பிடிக்கவில்லை. அவள் மறுத்ததில் கோபமுற்றவன், நான் ஒன்றும் உனக்கு டிரைவர் கிடையாது, முன்னாடி வந்து உட்காருன்னு சொன்னா வந்து உட்காரு என்று கத்த, ஷப்பா, ஒரு விஷயத்தை வேண்டாம்னு மறுத்துறக்கூடாது, உடனே மூக்குக்கு மேல கோபம் வந்துடும் என்று முணுமுணுத்தபடியே முன்னால் ஏறி அமர்ந்தாள். இதை முன்னாடியே செய்வதற்கென்ன என்பது போல் அவளை ஒரு பார்வை பார்த்தவன் காரை கிளப்பினான். கார் ஊர்ந்து சென்று சென்னை டிராஃபிக்கில் நீந்தியது. அவள் புறம் திரும்பியவன், அப்புறம் நித்திலா உன்னை பற்றி சொல்லேன் என்று பேச்சை வளர்க்க, என்ன என்று விழி விரித்தவளை பார்த்தவன், எப்படியும் நாம் போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்றதுக்கு ஒரு மணி நேரமாவது ஆகும், அதுதான் சும்மாவே வர்றதுக்கு ஏதாவது பேசலாமேன்னு கேட்டேன் என்று சமாளித்தான். ஓ என்று உதட்டை சுழித்தவள், என்னை பற்றி சொல்றதுக்கு என்ன இருக்கு சார், என் ஃபேமிலியை பற்றி தான் உங்களுக்கே தெரியுமே, உங்கள் ஃபேமிலியை பற்றி சொல்லுங்க என்று கேள்வியை திருப்பினாள். என் தாத்தா பாட்டி அம்மா அப்பா அண்ட் இவங்களோட ஒரே வாரிசான நான், இதுதான் என் ஃபேமிலி என்றவன், அப்புறம் நீயும் என் ஃபேமிலி தான் என்று மனதிற்குள் சொல்லிக்கொண்டான். நைஸ், தாத்தா பாட்டி கூட இருக்கிறது ஜாலியாக இருக்கும்ல என்று ஆர்வமாக கேட்டவளை பார்த்து புன்னகைத்தவன், ஆமாம், என் அம்மா அப்பாவை விட நான் அதிகமாக பழகிறது என் தாத்தா பாட்டி கூட தான், சச் அ வண்டர்ஃபுல் கப்புள் என்று ரசித்து சொன்னான். உனக்கு ஹாஸ்டல் லைஃப் எப்படி போகுது என்று மேலும் பேச்சை வளர்க்க, நல்லா போகுது. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக ஷாப்பிங், அரட்டை, விளையாட்டுன்னு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் அம்மா அப்பாவைத்தான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அவளது வருத்தத்தை கண்டவன், உன் பேரண்ட்ஸை உனக்கு ரொம்ப பிடிக்குமோ? குரலில் பொறாமை வழிய கேட்டான். அவங்களை பிடிக்காம இருக்குமா? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பிரிஞ்சிருக்கிறது. அவள் கூறியது ஏனோ அவனுக்கு பிடிக்கவில்லை. அவளுக்கு தன்னை மட்டும்தான் பிடிக்க வேண்டும், தான் மட்டும்தான் அவளுக்கு முதன்மையானவனாகவும் முக்கியமானவனாகவும் இருக்க வேண்டும் என்று அவன் காதல் மனம் நினைத்தது. அவளை பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, தனக்கு பின்தான் அவளுக்கு அனைவரும் என்று சுயநலமாக எண்ணினான் அவன். நீ இங்கே வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உன் அம்மா அப்பாவை பார்க்க போகலையா? போகலை சார். எங்கே நீங்கள் லீவ் கொடுத்தாதானே போகிறதுக்கு. சனிக்கிழமை கூட விடாமல் ஆஃபீஸ்க்கு வர சொன்னால் என்னை மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுறது? இதுதான் வாய்ப்பென்று அவன் விடுமுறை அளிக்காததை பற்றி கூறினாள். அதை புரிந்து கொண்டவன் சிரித்தபடியே, அதுதான் மந்த்லி ஒன் சாட்டர்டே லீவ் தானே, அப்போ போயிட்டு வந்திருக்கலாமல்ல என்க. அந்த சனிக்கிழமையும் ஃப்ரெண்ட் மேரேஜ்னு ஓடி போயிருச்சு, இந்த வாரம்தான் போகணும். பாத்தையா, உன் மேலே தப்பை வச்சுக்கிட்டு என் கம்பெனி மேலே பழிய தூக்கி போடுறேன் அவன் கேலியாக வினவ, சிறிது நேரம் என்ன கூறுவது என்று தெரியாமல் முழித்தவள் பிறகு ஏதோ ஞாபகம் வந்தவளாய், நான் ஒன்றும் உங்கள் மேலே பழி போடலை, இப்போ நான் லீவ் கேட்டால் கொடுத்துருவீங்களா என்று அவள் விடுமுறை கேட்கும்போதெல்லாம் அவன் மறுத்தது ஞாபகம் வரவும் அவனிடம் அவ்வாறு கேட்டாள். லுக் நித்திலா, வேலைக்குன்னு வந்துட்டா மற்றதையெல்லாம் மறந்துடணும். அதிலேயும் நீ என் செக்ரட்டரி, உனக்கு அடிக்கடி லீவ் எல்லாம் தர முடியாது. அதிலேயும் ஊருக்கு போகணுங்கிற சின்ன விஷயத்துக்கெல்லாம் லீவ் தர முடியாது, அண்டர்ஸ்டாண்ட் என்று நீளமாக விளக்கமளித்தான். அவனுக்கு என்ன எண்ணமென்றால், அவளுக்கு அடிக்கடி விடுமுறை அளித்தால் அவள் ஊருக்கு சென்று விடுவாள். பிறகு பெற்றவர்களின் முந்தானையை பிடித்து கொண்டே சுற்றுவாள். அவளை அவர்களிடமிருந்து பிரித்து வைத்தால்தான் தன்னை பற்றி சிந்திக்க ஆரம்பிப்பாள் என்று முரட்டுத்தனமாக கணக்கு போட்டது அவனது காதல் இதயம். காதலின் மறு உருவமே சுயநலம்தானே. தன் இணை தன்னை மட்டும்தான் உயிராக நேசிக்க வேண்டும் என்று காதல் கொண்ட மனது துடிப்பது இயற்கை அல்லவா? அதற்குள் சைட் வந்துவிட காரை ஒரு மரநிழலில் நிறுத்த இருவரும் இறங்கி நடந்து சென்றனர். ஆதித்யன் கன்ஸ்ட்ரக்ஷன் என்ற பெயர் பலகை அவர்களை வரவேற்க வேலை சுறுசுறுப்பாக நடந்து கொண்டிருந்தது. ஆங்காங்கு சிறு சிறு கட்டிடங்கள் எழும்பியிருக்க வேலையாட்கள் அனைவரும் ஒரு ஒழுங்குடன் வேலை செய்து கொண்டிருந்தனர். இவர்களை கண்டதும் மேனேஜர் மூர்த்தி ஓடி வந்து வணக்கம் தெரிவித்தார். அவரை பார்த்து தலையசைத்தவன், மூர்த்தி, எல்லா வேலையும் ஒழுங்கா நடந்துகிட்டு இருக்கா என்று விசாரிக்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை சார், நல்லா போய்கிட்டு இருக்கு என்று பணிவுடன் கூறினார் மூர்த்தி. அவருக்கு எப்படியும் வயது 40 இருக்கும். அவ்வளவு வயதானவரே ஆதித்யனிடம் பணிந்து பேசுவதை ஆச்சரியமாக பார்த்தவளுக்கு இவன் யாரையுமே ஒரு எல்லைக்கு மேல் நெருங்க விட மாட்டான் என்பது தெளிவாக புரிந்தது. குட், லோடெல்லாம் இறக்கியாச்சா என்று விசாரித்து கொண்டே அவன் நடக்க அவனை பின்தொடர்ந்தாள் நித்திலா. இன்னைக்கு காலையில்தான் மணல், செங்கல், ஜல்லி எல்லாம் வந்துச்சு சார், இறக்கிட்டு இருக்காங்க.
சீக்கிரம் ஒர்க்கை முடிக்க பாருங்க மூர்த்தி. இன்னும் 3 மாசத்துல இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணணும், ஞாபகம் இருக்கு இல்லையா? கண்டிப்பாக சார், முடிச்சிடலாம். ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, வாங்க மேலே போய் பார்க்கலாம் என்று அவர்களை அழைத்துச் சென்றார். அவர்கள் செல்லும் வழியில் 15 வயது நிரம்பிய சிறுவன் ஒருவன் வேலை செய்து கொண்டிருக்க அதை கவனித்த ஆதித்யனுக்கு சுர்ரென்று கோபமேறியது. மேனேஜரிடம் திரும்பியவன், என்ன மூர்த்தி இது, சின்ன பசங்களை வேலைக்கு எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது தெரியுமல்ல என்று அதட்டியவன் அந்த சிறுவனை அழைத்தான். நீ எதுக்குப்பா இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, படிக்க போகலையா என்று கேட்க அந்த சிறுவனோ, மேனேஜர் சார் தான் வேலைக்கு எடுத்தார் சார், எங்கள் அம்மாவும் இங்கே தான் வேலை செய்யறாங்க, ஒரு நாளைக்கு 300 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லவும் என் படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு வர சொல்லிட்டாங்க. கல்வியின் அருமை தெரியாமல் அப்பாவியாக கூறினான். மேனேஜரை திரும்பி பார்த்து முறைத்தவன், என்ன தைரியம் இருந்தால் என்னிடத்திலேயே இப்படி ஒரு வேலையை பார்த்திருப்பீங்க, இது இல்லீகல்னு தெரியாது, இன்னும் எத்தனை பேரை இப்படி வேலைக்கு எடுத்திருக்கீங்க, இப்போவே எல்லா பசங்களையும் வேலையை விட்டு அனுப்புங்க, அண்ட் நீங்களும் உங்கள் ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு கிளம்புங்க. அவன் கத்திய கத்தலில் வேலை செய்பவர்கள் அனைவரும் அங்கே கூடிவிட்டனர். சார் சாரி சார், சின்ன பசங்களை வேலைக்கு எடுத்தால் கூலி குறைவாக கொடுக்கலாம்னு தான் சேர்த்துக்கிட்டேன், அதுவும் இல்லாமல் இவங்க பேரண்ட்ஸும் இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அவரை மேலும் பேசவிடாமல் கை நீட்டி தடுத்தவன், போதும் நிறுத்துங்க, யாரை ஏமாத்த பார்க்கிறீங்க, சம்பளம் கொடுக்கறது என் வேலை, அதை பற்றி நான் தான் கவலைப்படணும். சின்ன பசங்களை வேலைக்கு எடுத்தா அதன் மூலமாக நீங்கள் ஒரு கமிஷன் அடிக்கலாம்னு பிளான் போட்டிருக்கீங்க. தாடை இறுகி இருக்க கோபத்தில் அவன் கண்கள் சிவந்திருந்தது. சாரி சார், பொண்ணுக்கு மேரேஜ் வச்சிருக்கேன் சார், இப்போ போய் வேலையை விட்டு தூக்கிடாதீங்க சார், இனி இப்படி ஒரு தப்பை பண்ணவே மாட்டேன். தன் வயதுக்கு மீறி கெஞ்சிக் கொண்டிருந்தவரை பார்த்த நித்திலாவிற்கு பாவமாக இருந்தது. I don't need any more explanations. ஆஃபீஸ்க்கு வந்து உங்கள் செட்டில்மெண்ட்டை வாங்கிட்டு கிளம்புங்க. சற்றும் மனமிழகாமல் அவரை பார்த்து கத்தியவன் சுற்றி நின்றிருந்தவர்களை பார்த்து, எல்லோரும் போய் வேலையை பாருங்க என்று ஒரு அதட்டல் போட அனைவரும் துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடிவிட்டனர். மேஸ்திரியை அழைத்து இன்று மட்டும் அனைத்தையும் மேற்பார்வை செய்யும்படி கூறியவன் நாளையே ஒரு புது மேனேஜரை அப்பாயிண்ட் பண்ணுவதாக கூறி அனுப்பி வைத்தான். நித்திலாவை திரும்பி பார்த்து தன் பின்னால் வருமாறு கண்ணசைத்துவிட்டு மேல்தளத்திற்கு செல்லும் படிகளில் ஏறத் தொடங்கினான். இன்னும் கோபம் குறையாமல் தன் முன்னால் சென்றவனை பார்த்தவள், சார் அவர் பாவம் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாரு, அதுக்காக வேலையை விட்டு தூக்கி இருக்க வேண்டாமே என்று தயங்கி தயங்கி கூறினாள். விசுக்கென்று திரும்பியவன், என்ன சொன்ன, தெரியாம தப்பு பண்ணிட்டாரா? அந்த ஆளு பண்ணினதுக்கு பேரு தப்பு இல்லை, நம்பிக்கை துரோகம். அந்த ஆளை நம்பித்தானே இந்த வேலையை அவர் கையில் கொடுத்தேன். அவளையே கூர்மையாக பார்த்தபடி கேட்டவனைக் கண்டு பயத்தில் கையை பிசைந்தவாறு நின்று கொண்டிருந்தாள். அவளது செய்கையில் அவன் மனம் சிறிது அமைதியடைந்தது. இங்க பாரு நித்திலா, பிஸ்னஸ்ல இப்படித்தான் கடுமையான முடிவுகள் எடுக்க வேண்டியதா இருக்கும். அதுவும் இல்லாம எனக்கு பொய் சொல்றதும் நம்பிக்கை துரோகமும் சுத்தமா பிடிக்காது. இப்படி தப்பு பண்றவங்களுக்கெல்லாம் பாவம் பார்த்துக்கிட்டு இருந்தா நம்ம கதி அதோ கதிதான் என்று பொறுமையாக எடுத்து கூறியவன், சரி வா, நாம மேலே போகலாம் என்றபடி அவளை அழைத்து கொண்டு மேல்தளத்திற்கு சென்றான். கட்டிடத்தின் உச்சியில் நின்று மேஸ்திரியிடம் பேசிக் கொண்டிருந்தான். சுற்றிலும் கைப்பிடிச் சுவர் இன்னும் கட்டாமல் இருக்க ஓரத்தில் நின்றபடி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் நித்திலா. மேஸ்திரியிடம் பேசிக்கொண்டே திரும்பியவன் சுவரின் ஓரத்தில் நின்றபடி கீழே எட்டி பார்த்து கொண்டிருந்தவளை பார்த்துவிட்டான். ஏ நித்திலா, அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னும் கைப்பிடி சுவர் கூட கட்டல, கீழே எல்லாம் எட்டி பார்க்காதே என்று நின்ன இடத்திலிருந்தே அதட்டினான். அவன் கூறியதை கேட்டவள் சற்று உள்ளே தள்ளி நின்று கொண்டாள். அவன் இங்கிருந்தபடியே படபடத்ததை கண்ட மேஸ்திரி புன்னகைத்தவாறே, என்ன சார், நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணா? நீங்க என்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் அவங்க பாதுகாப்பா நிற்கிறாங்களான்னு பார்க்கிறதுல தான் உங்க முழு கவனமும் இருக்கு என்று கேட்க, அதற்கு எந்த பதிலும் பேசாமல் புன்னகையை மட்டுமே பதிலாக தந்தவன் திரும்பி, வா நித்திலா கிளம்பலாம் என்று சற்று தள்ளி நின்றிருந்தவளை அழைத்தான். இன்னும் 2 இடங்களில் இதேபோல் கட்டிடம் கட்டப்பட்டு கொண்டிருக்க இருவரும் அங்கே சென்று பார்த்துவிட்டு காரில் திரும்பிக் கொண்டிருந்தனர். கார் அந்த உயர் ரக நட்சத்திர ஹோட்டலின் முன் நின்றது. தன் சீட் பெல்ட்டை விடுவித்து கொண்டே இறங்கு என்றான். எங்கே சார்? அந்த ஹோட்டலையே ஆச்சரியமாக பார்த்தபடி கேட்டாள். மணி 2 ஆச்சு, சாப்பிட வேண்டாமா? இல்லை, என் லஞ்ச் ஆஃபீஸில் இருக்கு, நான் அங்கே போயே சாப்பிட்டுக்கிறேன். இனி ஆஃபீஸ்க்கு போய் சாப்பிட்றதுனா லேட் ஆகிடும், இங்கேயே லஞ்சை முடிச்சுட்டு கிளம்பலாம், இறங்கு. இல்லை, நான் வரலை, நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன். அவள் பிடிவாதமாக மறுத்து கொண்டிருக்க அவனுக்கு கோபம் வந்துவிட்டது. இப்போ என்னதான் பிரச்சனை உனக்கு? என்னை நம்பி நீ வரலாம், நான் ஒன்றும் உன்னை கடிச்சு முழுங்கிட மாட்டேன். என் மேல் இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப thanks என்று வார்த்தைகளை கடித்து துப்ப, ஐயோ நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க சார், உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இல்லை, எங்கள் சித்தி ஊரும் இதுதான், உங்களோட என்னை பார்த்தா தப்பாக நினச்சிக்குவாங்களோன்னு தான் நான் மறுத்தேன் அவசரமாக அவனுக்கு விளக்கம் கூறினாள் நித்திலா. சோ what என்று தோளை குலுக்கியவன் குழப்பம் தெரியாத அவன் முகத்தை கண்டு ஒரு சீரலான மூச்சுடன், இங்க பாரு நித்திலா, நீ என் செக்ரட்டரி, என் கூட மீட்டிங்க்கு வர வேண்டியிருக்கும், பிஸ்னஸ் டின்னருக்கு வர வேண்டியிருக்கும், இவ்வளவு ஏன் சம்டைம்ஸ் என் கூட வெளியூருக்கு கூட வர வேண்டியிருக்கும். இதில் என் கூட சேர்ந்து சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? முடிந்த அளவு பொறுமையாக எடுத்துச் சொன்னான். அவளோ அவன் பொறுமையை சோதிக்கும் விதமாக, என்னது வெளியூரா? வெளியூருக்கெல்லாம் நான் வரமாட்டேன் என்று தலையை ஆட்டி மறுக்க, ஒரு கணம் கண்களை இறுக மூடி திறந்து பறக்க இருந்த பொறுமையை இழுத்து பிடித்தவன், சரிம்மா தாயே, அதை அப்பா பார்த்துக்கலாம், இப்போ கீழே இறங்கி வர்றையா என்று கேட்க, ம் என்று அரைகுறையாய் தலையசைத்தபடி இறங்கியவளை பார்த்தவனின் மனதிற்குள், கடவுளே, கூட சேர்ந்து சாப்பிட வைக்கிறதுக்கே நாக்கு வரல கத்த வேண்டியதா இருக்கு, இதில் நான் எப்போ இவகிட்ட காதலை சொல்லி கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்த போறேனோ தெரியல என்று பெருமூச்சு விட்டான். உள்ளே இருவர் மட்டும் அமருமாறு ஒரு தனி கேபின் இவர்களுக்காக ரிசர்வ் செய்யப்பட்டிருந்தது. மெல்லிய விளக்கொளியில் இனிமையான இசை கசிய சூழல் மிக ரம்மியமாக இருந்தது. சுற்றிலும் ரசித்தபடி வந்தவளை தங்களுக்காக ரிசர்வ் செய்யப்பட்டிருந்த கேபினுக்கு அழைத்துச் சென்றான். நடுவே உணவு மேசை போடப்பட்டிருக்க எதிரெதிரே சோபாக்கள் போடப்பட்டிருந்தன. போடப்பட்டிருந்த சோஃபாவில் ஒருபுறம் சென்று அமர்ந்தவள் எதேச்சையாக நிமிர்ந்த ஆதித்யனை பார்க்க அவன் அவள் புறம்தான் வந்து கொண்டிருந்தான்.
எங்கே அவன் வந்து தன்னருகில் அமர்ந்து விடுவானோ என்ற பயத்தில் சுவரோரமாக இருந்த அவளது கைப்பையை அவசர அவசரமாக எடுத்து அவளுக்கு மறுபுறம் வைத்து கொண்டாள். பாருடா, இது இருந்தா நான் வந்து உன் பக்கத்தில் உட்கார மாட்டேனா பேபி என்று மனதிற்குள் நினைத்தவன் அவள் அருகில் வந்து அமர்ந்ததோடு அல்லாமல் இருவருக்கும் இடையில் இருந்த கைப்பையை தூக்கி தனக்கு மறுபுறம் வைத்து கொண்டான். பாதுகாப்பேற்படலாம் பலமா இருக்கு என்று அவள் கைப்பையை சுட்டி காட்டியபடி புருவத்தை உயர்த்தியவனை பார்த்து அசடு வழிய சிரித்தாள். ஓகே, என்ன சாப்பிட்றேன்னு சொல்லு என்று அவள் பக்கம் மெனுக்கார்டை தள்ள, இல்லை நீங்களே ஆர்டர் பண்ணுங்க என்றபடி திரும்பவும் அவன் பக்கமே தள்ளிவிட்டாள். ஷ் நித்திலா, ஒவ்வொரு முறையும் உனக்கு பாடம் நடத்திக்கிட்டே இருக்கணுமா? அப்போதான் நான் சொல்றதை கேட்பியா? ஆழ்ந்து ஒலித்த அவன் குரலில் எதை கண்டாலோ அருகில் நின்றிருந்த பேரரிடம் தனக்கு பிடித்த உணவு வகைகளை ஆர்டர் செய்தாள். அவனும் தனக்கு பிடித்ததை சொல்ல பேரர் அதை குறித்து கொண்டு அங்கிருந்து நகன்றார். ஆதித்யனுடன் ஒரே அறையில் வேலை செய்தாலும் அவனை இவ்வளவு அருகில் பார்ப்பது இதுதான் முதல் முறை. அவனிடமிருந்து வரும் ஆஃப்டர் ஷேவ் லோஷனின் நறுமணமும் அவனுக்கே உரிய பிரத்யேக வாசனையும் அவளை என்னவோ செய்தது. இவன் எதிரில் இருக்கிற சோபாவில் போய் உட்கார்ந்தால்தான் என்ன என்று மனதிற்குள் பல்லை கடித்து கொண்டாள். அவனை விட்டு சற்று நகர்ந்து சுவரோரமாக தள்ளி அமர்ந்து கொண்டாள். அவனும் அவளிடம் எதையோ பேசியபடியே தள்ளி அமர்ந்து இருவருக்கும் இடையே இருந்த இடைவெளியை குறைத்து கொண்டான். அதற்கு மேல் நகர்ந்து உட்கார முடியாமல் நித்திலாவை சுவர் தடுக்க வேறு வழியின்றி அமைதியாக அமர்ந்து விட்டாள். இருவருக்கும் இடையில் எந்த பேச்சுவார்த்தையும் இன்றி மௌனமாக கழிந்தது. ஆதித்யனும் எதையோ யோசித்தபடி அமைதியாக இருந்தான். அதற்குள் அவர்கள் ஆர்டர் செய்திருந்த உணவு வகைகள் வர இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். இடையில் எதையோ கேட்பதற்காக ஆதித்யனின் முகத்தை பார்த்தவள் அவன் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கவும் அதை கேட்காமல் விட்டுவிட்டாள். இருவரும் சாப்பிட்டு முடிக்கவும் பேரரை அழைத்து பில்லை செட்டில் செய்தவன் அனைத்தையும் எடுத்து போக சொன்னான். அதன் பிறகும் அவன் கிளம்பாமல் அமர்ந்தே இருக்கவும் நித்திலா, சார் போகலாமா என்றாள் மெதுவாக. போகலாம் போகலாம், அதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட பேசணும் என்றான் ஆழ்ந்த குரலில். என்ன சார் என்று கேட்டவளின் விழிகளோடு தன் விழிகளை கலந்தவன் அவள் வலது கரத்தை தன் இரு கைகளுக்கும் இடையில் சிறை வைத்தபடி, நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலாமா நிலா என்று மென்குரலில் கேட்டான். அவன் கேட்டதில் அதிர்ச்சி அடைந்தவள் என்ன என்றபடி தன் கைகளை அவன் பிடிவியிலிருந்து உருவிக்கொள்ள முயல அவள் கையை விடாமல் இறுக பற்றியவன், எனக்கு சினிமா டைலாக்கெல்லாம் பேச தெரியாது, என் மனசுல தோணுறதை சொல்றேன். எனக்கு நீ வேணும், என் வாழ்க்கை முழுக்க என் விரல் பிடிச்சு என் கூட நடக்க நீ வேணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் யாராவது என்கிட்ட வந்து நீ ஒரு பொண்ணு மேலே பைத்தியமாக இருக்க போறேன்னு சொல்லியிருந்தா நான் நம்பியிருக்கவே மாட்டேன். ஆனால் உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் எல்லாமே தலைகீழாக மாறிப்போச்சு. சரி சொல்லு, நாம் எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்? இம்மியளவும் அவள் விழிகளை விட்டு தன் பார்வையை அகற்றாமல் அவள் முகத்தையே கூர்மையாக பார்த்தபடி ஆழ்ந்த குரலில் அவன் வினவ, அவன் கண்களில் தெரிந்த காதலில் கட்டுண்டிருந்தவளாய் இமைக்கவும் மறந்து அவனை பார்த்திருந்தாள் நித்திலா. சிறு முறுவலுடன் அவள் கையை விடுவித்தவன் தான் மறைத்து வைத்திருந்த நகைப்பெட்டியை எடுத்தான். அதற்குள் அழகிய மோதிரம் ஒன்று இரு மயில்கள் ஒன்றோடு ஒன்று பிணைந்திருக்கும்படியும் அதன் தோகையிலும் கண்களிலும் வைரங்கள் பொடிக்கற்களையும் ஒளி வீசும்படியும் அமைக்கப்பட்டிருந்தது. அவளது வலது கையை மெல்ல பற்றியவன் அவளது விரலில் அந்த மோதிரத்தை அணிவிக்க முயல சட்டென்று தன் நிலையை உணர்ந்தவள் அவனிடமிருந்து தன் கைகளை உருவிக்கொண்டாள். எனக்கு இதெல்லாம் பிடிக்காது சார், வழியை விடுங்க, நான் போகணும் என்றபடி எழுந்தவளை பார்த்தவன், உட்கார் நித்திலா, நான் உன்கிட்ட பேச வேண்டியது இருக்கு அழுத்தமாக கூறினான். அதற்கும் அசையாமல் அப்படியே நின்றிருந்தவளை பார்த்தவன், அப்படியே நிற்கிறதுனா நின்னுக்கிட்டே இரு, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் பேசி முடிக்கிற வரைக்கும் ரெண்டு பேரும் இங்கிருந்து போக முடியாது அசால்ட்டாக கூறியவன் கால்களை நீட்டி சௌகரியமாக அமர்ந்து கொண்டான். வேறு வழியில்லாமல் அமர்ந்தவள் ஒரு முடிவோடு நிமிர்ந்து ஆதித்யனை பார்த்தாள். இங்கே பாருங்க சார், எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வர்ற காதல் மேலேயெல்லாம் நம்பிக்கை இல்லை. அதுவும் இல்லாமல் நான் என் பேரண்ட்ஸ் பார்த்து வைக்கிற பையனை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். எல்லாம் சரிதான், நான் உன்கிட்ட என் காதலை சொல்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீ அந்த கொள்கையோட இருந்த, ஓகே. பட் நான் தான் இப்போ என் லவ்வை சொல்லிட்டேனே, அதையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே அவன் தன்மையாகவே கேட்டான். அவள்தான் முகத்தில் அடித்த மாதிரி, எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டேன், எனக்கு பிடிக்கல என்றாள் பட்டென்று. எது பிடிக்கல, என்னையா காதலையா? அவள் விழிகளுக்குள் ஊடுருவியபடி ஆழ்ந்த குரலில் வினவினான். அவன் முகத்தை பார்ப்பதை தவிர்த்தவள் அவன் கேட்ட கேள்விக்கு பதில் கூறாமல், இனிமேல் இந்த எண்ணத்தோடு என் கூட பழகாதீங்க சார் என்றாள். நான் கேட்ட கேள்விக்கு இது பதில் இல்லையே, ஏன் வாய் வார்த்தையாக கூட என்னை பிடிக்கலேன்னு சொல்ல முடியலையா? சிறு புன்னகையுடன் கேட்டவனை ஆழ்ந்து நோக்கியவள், இப்போ உங்களுக்கு என்ன வேணும் சார்? உங்களை பிடிக்கலைன்னு சொல்லணும் அவ்வளவுதானே? சரி சொல்றேன் கேட்டுக்கோங்க, எனக்கு உங்களை பிடிக்கலை, போதுமா? அழுத்தம் திருத்தமாக வந்து விழுந்தன வார்த்தைகள். அவள் கூறியதை கேட்டவனின் முகம் கடும் பாறையாய் இறுகியது. அவன் தன் கைமுஷ்டியை இறுக மூடியதில் நரம்புகள் தெறித்து விழும்படி புடைத்து கொண்டிருந்தன. ஒரு கணம் கண்களை அழுந்த மூடி திறந்தவன் அவளை பார்த்து, நான் இதுவரைக்கும் தோல்வியை சந்திச்சதே இல்லை, நான் தொட்டதெல்லாம் வெற்றிதான். அவன் மேலும் என்ன கூறியிருப்பானோ? அதற்குள் இவளிடையில் புகுந்து, அது பிஸ்னஸ்லையா இருக்கலாம், பட் இது என்னுடைய வாழ்க்கை என்றாள் உக்கிரமாக. எப்போ நான் உன்னை லவ் பண்ண ஆரம்பித்தேனோ அப்பவே அது என் வாழ்க்கையாக மாறிடுச்சு. என் வாழ்க்கையில் எந்த முடிவையும் நான் மட்டும்தான் எடுப்பேன். என் வாழ்க்கையில் முடிவெடுக்கும் உரிமையை நான் யாருக்கும் கொடுக்கல. நீ யாருக்கும் கொடுக்க வேண்டாம், அந்த உரிமையை நானே எடுத்துக்கிட்டேன் அசால்ட்டாக கூறியவனை பார்த்தவளுக்கு கோபம் கோபமாய் வந்தது. வந்த ஆத்திரத்தில், நான் தான் உங்களை பிடிக்கலைன்னு சொல்றேன்ல என்று கத்தினாள். ஒரு நிமிடம் ஒன்றும் பேசாமல் அவள் முகத்தையே பார்த்தவன், பிடிக்கலைனாலும் பரவாயில்லை, என்னை பிடிக்கிற மாதிரி உன் மனசை மாத்திக்கோ என்றான் அசட்டையாக. நான் எதுக்கு மாத்திக்கணும்? நான் மாத்திக்க மாட்டேன். நீ மாத்திக்கலைனா நான் உன்னை மாத்திக்க வைப்பேன் நம்பிக்கையுடன் கூறியவனை பார்த்து பல்லை கடித்தவள் அதையும் பார்க்கலாம் என்று சவால் விட்டாள். வீணா என்கிட்ட சவால் விடாதே, கண்டிப்பா நீ தோத்து போயிடுவ. அதையும் பார்க்கத்தானே போறேன் என்று கத்தியபடி முகம் திருப்பிக் கொண்டாள். ஓகே பேபி, எதுக்கு இப்படி கத்துற? நான் எவ்வளவு மெதுவாக உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் என்று பேசிக்கொண்டே அவள் கைகளை எடுத்து தான் வாங்கி வந்திருந்த மோதிரத்தை அணிவித்து விட்டான். ஏய், என்ன பண்றீங்க என்றபடி மோதிரத்தை கழட்ட போனவளை தடுத்தவன் அதை எந்த விரலுக்கும் பொருந்துமாறு அட்ஜஸ்ட் பண்ணும்படி வடிவமைக்கப்பட்டிருக்க அவள் விரலை கவ்வி பிடிக்கும்படி நன்றாக அழுத்தி விட்டான். அதை கழட்ட முயன்று தோற்றவள் எதுக்கு இப்படியெல்லாம் பண்றீங்க என்று கேட்டவளின் கண்களில் கண்ணீர் குளம் கட்டியிருந்தது. நீ இப்படி முரண்டு பிடிச்சா நான் என்ன பண்ணட்டும் பேபி? உனக்காக நான் வாங்கிட்டு வந்த முதல் கிஃப்ட் அதுதான், இப்படி கட்டாயப்படுத்தி போட்டுவிட்டேன் என்றபடி எழுந்து முன்னே நடந்தான். ஒன்றும் பேசாமல் அவனை பின்தொடர்ந்தாள் அவள். காரில் போகும்போது அந்த மோதிரத்தை கழட்ட முயற்சி செய்து கொண்டே வந்தவளை பார்த்தவன், உன்னால் அதை கழட்ட முடியாது பேபி, ரொம்ப டைட்டாக இருக்கும், தேவையில்லாமல் ட்ரை பண்ணாத என்றான். இயலாமையில் அவளுக்கு கண்களில் கண்ணீரே வந்துவிட்டது. அதை அவன் அறியாமல் இருக்க முகத்தை திருப்பிக் கொண்டாள். அலுவலகத்தில் அவளை இறக்கிவிட்டவன் காரை எடுத்துக்கொண்டு வெளியே சென்று விட்டான். அவனுக்கும் தனிமை தேவைப்பட்டது. தொழிலில் பல முடிவுகளை முரட்டுத்தனமாக எடுத்த அந்த தொழிலதிபன் காதலிலும் அதே முரட்டுத்தனத்தை கடைபிடித்தான். காதல் மிக மிக மென்மையானது. எப்படி ஒரு பூ சூரியனை கண்டதும் ஒவ்வொரு மடலாக அவிழ்ந்து மலர்ந்து மணம் பரப்புகிறதோ அதை போல காதலும் தன்னவனை பார்த்ததும் மெதுவாக மிக மெதுவாக மலர்ந்து சுகந்தத்தை அள்ளி தெளிக்க வேண்டும். ஆனால் சில சமயங்களில் காதலில் காட்டப்படும் வன்மையும் அழகுதான். இந்த காதல் தீவிரவாதியின் காதல் அந்த மென்மையான பெண்ணவளை ஈர்த்து தனக்குள் அடக்குமா? அகம் தொட வருவான்.